வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி Kotravai Selvi யூடியூப் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, கொல்லிமலைக்காக நாங்கள் ஒரு ட்ரிப்பு போட்டிருந்தோம்.
ஆ.
அந்த ட்ரிப்பில் போகிற வழியில் தியாகதுருவம் பக்கத்தில் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து இடதுகை பக்கமாக விருகாவூர் கிராமம் போகிற வழியில் மடம்ன்ற கிராமத்துக்கு பக்கத்தில் மணிமுத்தாறு பாலத்துக்கு பக்கத்தில் மணிமுத்தாறு ஆத்தங்கரையில் Arulmigu Pidari Selliamman பொன்னியம்மன்ற அந்த கிராம உக்ர தேவதையை பார்க்கறதுக்காக நாங்கள் போயிருந்தோம்.
எங்க அக்காவை.
இந்த இடம் பார்த்திங்கன்னா மணிமுத்தாறு ஆறு பக்கத்தில் ரொம்ப இயற்கை சூழ்ந்த எழிலான ஒரு அமைதியான சூழலில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணி வசதியும் இருக்குது, நல்ல மர நிழலும் இருக்குது.
ஏ ஹாய் சொல்லுங்க.
ட்ரிப்பு போகிறவங்க, கொல்லிமலை ட்ரிப்பு போகிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டும் போகலாம். சமைச்சு சாப்பிடவும் நல்ல இடம் இருக்குது. அதை விட பார்த்திங்கன்னா 1000 வருடத்துக்கு மேலே ரொம்ப பழமையான Arulmigu Pidari Selliamman பொன்னியம்மன் ஆலயம் இருக்குது.
எல்லாமே.
இந்த சிலையை மாதிரி நீங்கள் வேறு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அவங்க முகத்தில் பாருங்கள், எப்படி ஒரு ஆக்ரோஷமான வீரத்தோட கூடிய ஒரு ரொம்ப கோபமான முகம், பகைவர்களை பார்த்து சுட்டெரிக்கிற மாதிரி அந்த முகம். அவங்கள பார்க்கும்போது தப்பு செய்யணுன்றவங்க கூட செய்ய மாட்டாங்கன்ற அந்த உக்ர குலத்தோட இங்கே ரொம்ப கம்பீரமாக அமைஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு சிலைகளும் பார்த்திங்கன்னா ஒரே சிலை தான், ஒரே அம்மன் தான். ஒரு சிலை வந்து விண்ணமானதுனால பக்கத்துலேயே இன்னொரு சிலையை வந்து அதே மாதிரி செஞ்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் பேரும் பொன்னியம்மன் செல்லியம்மன். இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் தான். கொற்றவையோட பரிணாமம் தான் இந்த பொன்னியம்மன் செல்லியம்மன். இவங்க எல்லாமே ஊருக்கு ஒரு பிடாரி, ஏரிக்கு ஒரு ஐயனார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த இடத்துல ஐயனார் கோவில் இருக்குது, முனியப்பன் கோவில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொன்னியம்மன் கோவில் சொல்கிற பிடாரி கோவிலும் இருக்குது. இந்த சிலை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் மேலே ரொம்ப பழமையான சிலை.
ஆ.
இந்த பாறையில் இந்த கோவிலுக்கு உண்டான நிலதானம், அப்புறம் வந்து நந்தா விளக்கு எரிக்கிறதுக்காக கொடுத்த கல்வெட்டுகளும் இருக்குது. ஆனால் எங்களால் தேடி கண்டுபிடிக்க முடியல. சேலம் போகிறவங்க கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போங்க. இந்த மாதிரி பல தலைமுறைகளை கண்ட இந்த தெய்வங்களை பார்க்குறது ரொம்ப சிறப்பு.